இன்னைக்கு நம்ம ரேஷனில் வாங்கக்கூடிய துவரம் பருப்பை வேஸ்ட்டு பண்ணாமல் எப்படி அந்த மசால் வடையாக செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த masala vadai டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக நல்லா மொறு மொறுன்னு அருமையான டேஸ்ட்டோடு இருக்கும். இனிமேல் ரேஷன் துவரம் பருப்பு வாங்கினா இந்த மாதிரி masala vadai செஞ்சு கொடுங்க. Hello friends, welcome to Samayal Delight. First இந்த வடை செய்கிறதுக்காக ஒரு கப் அளவுக்கு நான் வந்து ரேஷனில் வாங்கின துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். இந்த துவரம் பருப்பில் கல் தூசி எதுவுமே இல்லாத அளவுக்கு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துருங்க. ரேஷனில் வாங்கின துவரம் பருப்பில் கொஞ்சம் கல்லெல்லாம் இருக்கும், அதனால நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்துருங்க. இப்போ க்ளீன் பண்ண இந்த ரேஷன் துவரம் பருப்பை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ பருப்பு கழுவுன தண்ணியை நான் கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்க, தண்ணி எந்த அளவுக்கு அழுக்காக இருக்குன்னு. இப்போ இந்த அளவுக்கு பருப்பு தண்ணி கொல கொலன்னு அழுக்காக இருக்குது. இதை வந்து மூணுலேருந்து நாலு டைம் நல்லா கழுவி எடுத்துருங்க. அதுக்கப்புறம் இந்த தண்ணியை நான் எடுத்து காட்டுறேன் பாருங்க, தண்ணி எந்த அளவுக்கு நல்லா தெளிவாக இருக்குன்னு. இப்படி துவரம் பருப்பை நல்லா கழுவி எடுத்ததுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு இந்த பருப்பை அப்படியே ஊற வச்சிருங்க. இந்த பருப்பை அரை மணி நேரம் நல்லா ஊறி வரட்டும். துவரம் பருப்பு ஊறுறதுக்கு உங்களுக்கு அதிகமான டைம் எடுக்காது. கடலைப்பருப்பு தான் உங்களுக்கு அதிகமான டைம் எடுக்கும். ரேஷன் துவரம் பருப்பு சீக்கிரமாகவே நல்லா ஊறி வந்துடும். அதனால நீங்கள் அரை மணி நேரம் மட்டும் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஊற வச்ச துவரம் பருப்புல இருந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து இதை தனியாக அப்படியே வச்சிருங்க. வடை செய்யும்போது லாஸ்ட்ல சேர்த்துக்கலாம். இந்த துவரம் பருப்புல இருக்க தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. அடுத்ததா ரெண்டு மிளகாய் வந்து பழுத்த மிளகாயா சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட பச்சை மிளகாய் பழுத்த மிளகாய் இல்லைன்னா நீங்க மிளகாய் வத்தல்ல இருந்து ரெண்டு சேர்த்துட்டு இந்த பருப்பை நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துட்டு வந்துருங்க. மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நீங்க பருப்பை ஒன்று ரெண்டுமா இப்படி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது நீங்க பருப்பை அரைக்கும் போது. இப்போ மசால் வடைக்கான பருப்பு அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. இதுக்கப்புறமா இந்த மசால் வடையில சேர்க்கறதுக்காக ஒரு பெரிய வெங்காயம், ஒரு துண்டளவுக்கு இஞ்சி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலையும் ரெண்டு பச்சை மிளகா சின்னதாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த மசால் வடைக்கு வெங்காயம் அதிகமாக தேவையில்லை, அதனால ஒரு பெரிய வெங்காயம் மட்டுமே நீங்கள் கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிட்டிங்கன்னா போதும். இப்போ ஒரு அஞ்சாறு வெள்ளை பூண்டு தோலோட இடிச்சிட்டு அதையுமே சேர்த்துருங்க. நல்லா மணமாக இருக்கும் வடை சாப்பிடும்போது. இது கூடவே மூணு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. கடையில் வாங்கின அரிசி மாவு இல்லை வீட்டில் இருக்க அரிசி மாவு எது வேணாலுமே நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இப்போ எடுத்து வச்சிருந்த துவரம் பருப்பை இந்த ஸ்டேஜில் நீங்கள் சேர்த்துருங்க. இந்த மாதிரி நீங்கள் துவரம் பருப்பு முழுசாக சேர்த்துட்டு வடை செய்யும்போது அந்த வடை பொரிச்சு சாப்பிடல நல்லா மொறு மொறுன்னு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுக்கப்புறமா நீங்கள் வடைக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கையை வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த பருப்பு வடையில் நீங்கள் தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. பருப்பில் இருக்கிற ஈரமே போதுமான அளவு தான். இந்த மசால் வடைக்கான மாவுல நீங்கள் கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி மாவை கெட்டியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்படி மாவு கெட்டியாக இருந்தாதாங்க உங்களுக்கு masala vadai எண்ணெய் குடிக்காமல் இருக்கும். நல்லா சாப்பிட்றதுக்கும் மொறு மொறுன்னு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ masala vadai உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த அளவுக்கு மாவை எடுத்துட்டு உள்ளங்கையில் இந்த மாதிரி லேசாக தட்டி எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் வடை பொரிச்சு எடுக்கிறதுக்கு எண்ணெய் நல்லா சூடுபடுத்தி எடுத்துக்கோங்க. சூடான எண்ணெயில் இந்த மாதிரி ஒவ்வொரு வடையாக தட்டிட்டு சேர்த்துக்கோங்க.
இந்த masala vadai நீங்கள் எண்ணெயில் சேர்த்ததுமே உடனே கரண்டி போடாதீங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே வேக விட்டுட்டு அதுக்கப்புறமா கரண்டி போட்டு இந்த மாதிரி நல்லா திருப்பி விடுங்க. இந்த வடை பொரிச்சு எடுக்கிற வரைக்குமே நீங்கள் ஸ்டவ்வை மீடியமாக வச்சுட்டு வடையை அப்பப்போ இந்த மாதிரி திருப்பி விட்டு எடுத்துக்கோங்க. இப்படி ஸ்டவ்வை மீடியமாக வச்சு பொரிச்சு எடுக்கும்போது தான் வடை சாப்பிட்றதுக்கு வெளியில் கிறிஸ்பியாகவும் உள்ளேயும் நல்லா மாவு வெந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்க, நம்மளுடைய masala vadai ரெண்டு பக்கம் நல்லா செவந்து வந்துருச்சு. இந்த மாதிரி நல்லா செவந்து வந்ததுமே எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துருங்க. கொஞ்சம் கூட masala vadai எண்ணெய் குடிக்காம ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு பாருங்க. இந்த masala vadai சாப்பிட்றதுக்கு அப்படியே கடையில் வாங்கின masala vadai மாதிரி அவ்வளோ ஒரு அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். இனி எப்போ ரேஷன் துவரம் பருப்பு வாங்கினாலுமே அதை வேஸ்ட்டு பண்ணாமல் இந்த மாதிரி masala vadai செஞ்சு கொடுங்க. வீட்டில் உள்ள எல்லாருமே ரொம்ப ஆசையாக சாப்பிடுவாங்க. இந்த வடை ரேஷன் துவரம் பருப்பில் தான் நீங்கள் செஞ்சீங்கன்னா யாருமே நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு மொறு மொறுன்னு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Samayal Delight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.